ஜி வணக்கம்.
வணக்கம்.
அப்படியே நீங்க விஜயமங்கலம் தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க, ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க.
ஆமாம்,
எத்தனை குதிரை கொண்டாந்துருக்கீங்க, அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
சரிங்க. உங்கள் குதிரை பிரிவில் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் செல்வராஜ் பேசுகிறேங்க. நாங்கள் விஜயமங்கலம் விஜயபுரி அம்மன் தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேருக்கு மட்டும் ஒரு 28 உருப்படி கொண்டு வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்கலாங்க. இப்போ ஆண் எத்தனை பெண் எத்தனை பார்க்கலாங்க.
சரி, ஓகே.
ம்,
ஜி வணக்கம். நீங்க வந்து எத்தனை குதிரைகள் இன்னைக்கு கொண்டாந்தீங்க, விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நாம் இங்கே விஜயமங்கலம் விஜயபுரி அம்மன் தேர் திருவிழாவுக்கு வந்துருக்குறோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 33 பேர் கொண்டு வந்தாங்க. 33 குதிரையில் இன்னொரு 24 உருப்படி இருக்குதுங்க.
24 உருப்படி இன்னும் பெண்டிங் இருக்கு.
24 உருப்படி இருக்குதுங்க. இது இருக்கிறதுக்கு இன்னொரு 2 நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி.
சனி ஞாயிறு 2 நாள் திருவிழா இருக்குது.
இப்போ வந்து நீங்க வித்ததுலேயே வந்து ஹை ரேட்ல இருந்த குதிரை என்னங்க?
ஆம், லோ பட்ஜெட் குறைஞ்சது ஒரு 7 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் கொடுத்தாங்க.
40 ரூபா மட்டும்.
ஆமாம், 40 ரூபாய்க்கு ஒரு நொக்கரா குண்டு ஒன்று கொடுத்தோம்.
நொக்ரான்.
நொக்கரா பியூர் நொக்கரா, நாட்டு குதிரையில் பியூர் நொக்கரா குண்டு ஒன்று கொடுத்தோம்.
சரிங்க.
ஆமாங்க,
சரி, ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி.
ஓகேங்க.
Welcome to Tamil Singam channel.
இது பார்த்தீங்கன்னா பெண் குதிரைங்க, கல்டா பஞ்சகல்யாணி, எந்த தப்பும் இல்லை. 9 சுழி கண்டிஷனாக இருக்குது. குதிரை சினையாக இருக்குங்க.
சரிங்க.
வண்டியில் ஓடும் குதிரை, வண்டி பழக்கத்தோடு இருக்குங்க குதிரை.
வண்டியில் ஓடும். இப்போ செனை நீங்க எத்தனை மாதம் செனைங்க?
ஆமாம், ஒரு 6-7 மாதம் இருக்குங்க.
6-7 மாதம் செனை.
6-7 மாதம் இருக்குங்க.
சரி சரிங்க.
குதிரை பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
சரிங்க.
ஆமாங்க. இதனோட இது விலை வந்து பார்த்தீங்கன்னா 28 ரூபா சொன்னேங்க.
இது வந்து என்ன ரேட் வருதுங்க? 28.
ஆமாங்க. நான் மாட்டுக்கு போடு
28 ரூபா விலை சொல்லியிருக்கீங்க.
28 ரூபா விலை சொல்லிக்கிறேங்க.
பேசினா அனுசரிச்சு தருவீங்க.
இல்லை அனுப்பிச்சு இதில் கம்மியாக தான் சொல்லிக்கிறேன். நான் 30,000 ரூபாய் சொல்லிக்கிறேன்.
இதுவே கம்மி தாங்கிறீங்களா?
இதே கம்மி தாங்க.
சரி சரிங்க. இது வந்து சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லைங்க?
சுழி ஃபஸ்ட் கிளாஸுங்க. 9 சுழி தெளிவாக இருக்குது, எந்த தப்பும் கிடையாது.
First class. ஏறு சவாரி பழக்கம்னா நம்ம அவனை டெலிவரி ஆனதுக்கப்புறம் பழகிக்கலாம்.
வண்டியில் போகும், தெளிவாக வண்டியில் போகும்.
வண்டி பழக்கம் இருக்கு இல்லை, நான் ஏறு சவாரி கேட்குறேன், ஓட்டிக்கலாம்.
வண்டி பழக்கம் ஏறு சவாரி ஓட்டிக்கலாங்க. உடம்பு நல்லா பெருசாக இருக்குது.
சரி சரிங்க. பல்லுனா பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு ஆச்சுங்க. 6, 7, 8 வயசு இருக்கும்.
சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம். ஜி இந்த குதிரை பெண் குதிரை.
இது வந்து பெண் குதிரைங்க. ஆமாங்க, 2 வலு குட்டி. ஆமாம், செஞ்சு வரு.
சரிங்க.
ஆமாங்க.
இது சினையாக்கி இருக்குங்களா?
இல்லை இருந்தாலும் இருக்கலாம், சொல்ல முடியாது.
வாய்ப்பு இல்லை.
ஆமாம், இருந்தாலும் இருக்கு, சொல்ல முடியாது. என்ன வண்டி இருக்கிற? சரி சரி போ.
விடுங்க விடுங்க,
அது கொஞ்சம் சீன் போடு அதுக்கு, ராகுல் குதிரைக்கு. ஆ சரி, கொஞ்ச நேரம் நல்லா உட்காரு போ.
அதெல்லாம் ஓட்டாச்சு.
இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
இதுங்களா?
ம், 20 ரூபா.
இது வந்து 20 ரூபா சொல்கிறேன், ஹெச்சு கம்மி கொடுக்கலாம்.
வண்டி பழக்கம், ஏர் சவாரி, குட்டி வாங்கி கொண்டு போய் பழகிக்க வேண்டியதுதான்.
இல்லை இல்லை, குட்டிங்க இது. ஆமாம், பழைக்கு ஒன்று தாங்க.
சரிங்க, சரி ஓகேங்க ஜி, அடுத்து பார்த்துடலாம். ஜி இந்த குதிரை
இது வந்து பெண் குட்டிங்க, ரெண்டு பல் குட்டி.
பெண் குட்டி.
இது வந்து ராஜா மந்திரியோட இருக்குங்க,
நெத்தி சுட்டியோடு இருக்க மாட்டிருக்கு.
நெத்தி சுட்டி இருக்கு. இது வந்து 10 11 ராஜா மந்திரியோட இருக்குங்க.
ஓ, 11 சுழி சுத்தம், ராஜா மந்திரியோடு இருக்கு.
ஆமாம், பெண் குதிரை 2 பல் குட்டிங்க.
சரிங்க.
ஆமாம்,
இது எத்தனை மாதம் இருக்குங்க?
இது 2 பல்லுங்க, 2 பல் ஆச்சு.
2 பல் போட்டுருச்சா? 2 வருஷம் ஆயிருக்கும். என்ன ரேட்டு வருங்க ஜி இது?
இது 32 ரூபா வரும்.
32.
ஆமாம்,
இது இன்னும் இடம் எல்லாம் சேர்த்துல.
இது
சரி சரிங்க, சரி ஓகேங்க, அப்படியே அடுத்து பார்த்துருவோம். அடுத்து அப்படி இந்த கரிக்கால் குமேத்துக்கு போயிடலாங்களா? கரிக்கால் குமேத்து தானே?
இது கரிக்கால் குமேட்டுங்க.
அப்படிக்கு அந்தளவு திருப்புங்க, கிளியரன்ஸ் அப்போ தான் நல்லா வரும். கரிக்கால் குமேத்து. இது பெண் குட்டி தான்,
இது பெண் குட்டி தாங்க. பெண் குட்டி
நெத்தி சுட்டியோடு இருக்கு.
பெண் குதிரை.
பெண் குதிரை. அப்போ குட்டி போட்டுருச்சா?
ஆமாம், குட்டி போட்டிருக்கோம். 9 சுழி சுத்தங்க.
9 சுழி சுத்தம். பார்க்குறதுக்கு நல்லா ஐஜாண்டிக்காக ஜம்முன்னு இருக்குது. கலரே பார்த்தீங்கன்னா நல்லா மினு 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 மினுன்னு தெரியுது பார்க்குறதுக்கு வெயிலுக்கு இதுக்கும். இது சுழியெல்லாம் எப்படிங்க?
சுழி 9 சுழி சுத்தம்.
9 சுழி சுத்தம். அது போக வண்டி பழக்கம், சவாரி.
வயசு 44 வருங்க. ஆமாம், வண்டி பழக்கம் இருக்குது.
இல்லை வண்டி பழக்கம் இருக்குது, சவாரி நம்ம பழகிக்கணும்.
ஆமாம், சவாரி நீங்கள் வாங்கிக்கணும், வண்டி பழக்கம் இருக்குது, வண்டியில் போகுது.
வண்டியில் ஸ்பீடெல்லாம் எப்படி போகுங்க?
ஸ்பீட் நார்மலாக தாங்க.
நார்மலாக
ஆமாம், நீங்கள் பழக்கினதுக்கப்புறம் நல்லா ஓட்டிக்கலாம். எடுத்து எடுத்து ஓட்ட முடியாது.
பழகுனதுக்கப்புறம் நம்ம விரட்டுறதை பொறுத்து தான்.
இப்போ போகு, வண்டியில் போகுதுங்க. வண்டி பழக்கம் இருக்குது. நீங்கள் நார்மலாக ஓட்டிட்டு எடுத்தோன்னா ஸ்பீடு போகணும்னு ஒவ்வொருத்தர் எடுத்துட்டு மாட்டி அடிச்சுட்டாங்கன்னு ஏதோ முட்டிட்டு ஓடிடும்.
சரி சரிங்க.
இது நார்மலாக போகும் வண்டி.
இது என்ன விலை வருங்க?
இது விலை வந்து ஒரு 18 ரூபா சொல்கிறேங்க.
18 சில்லற.
9 சுழி சுத்தம்.
9 சுழி சுத்தம்.
ஆமாம்,
சரி ஓகேங்க ஜி, அப்படியே அடுத்து பார்த்துருவோம். அடுத்து இது என்ன போனையில் சேருமா இல்லை குட்டியா?
இது குட்டிங்க.
குட்டி தான்.
ஆ, இது பஞ்சகல்யாணி பெண் குட்டி.
பெண் குதிரையா? பெண் குட்டி.
இது பாருங்க, தெரியுதா?
பஞ்ச கல்யாணி.
சுத்தமான பஞ்சகல்யாணி.
நெத்தி வெள்ளை, 4 கால் வெள்ளையோடு இருக்கு.
ஆமாம், சுத்தமான பஞ்சகல்யாணி
சுத்தமான பஞ்ச கல்யாணி.
குட்டிங்க. இது ரெண்டு கண்ணு வெள்ளிக்கண்ணு.
கண்ணு வெள்ளி கண்ணுங்களா? இப்போ ஜெயமங்கலத்துலேயும் சேருமா?
ஆமாம், வெள்ளி இங்கே இருக்குது. இதில் வந்து வெள்ளிக்கண்ணு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கலாம்.
கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
ஆமாம்,
வெள்ளிக்கண்ணு அமைப்போடு இருக்கு. ஒரு கண்ணு வெள்ளிக்கண்ணு, இன்னொன்று கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னாங்க. இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
ரேட்டு 20 ரூபா சொல்கிறாங்க.
20 ரூபா. குட்டி நீங்கள் எத்தனை மாதம் ஆச்சு இதுக்கு?
எது ஒரு 10-11 மாதம் ஆச்சு.
11 மாதம் தான் இருக்கும்.
ஆமாம்,
20 ரூபா ரேஞ்ச் சொல்கிறீங்க. சரி ஓகேங்க. அப்படியே அடுத்து கரிக்கால் குமேது, இதை பார்த்துடலாம்.
இது கரிக்கால் குமேட்டுங்க.
இது என்ன ரேட் வருதுங்க? தூய் தூய் தூய்.
தெரியுதா? இது வந்து பெண் குட்டிங்க.
பெண் குட்டி.
ஆமாம், 9 சுழி சுத்தம், எதுவும் தப்பு இல்லை. வயசு ஒரு வயசுக்குள்ளே இருக்கும் குட்டி.
ஒரு வயசு இருக்கும்.
ஒரு வயசுக்குள்ளே இருக்கும்.
சரிங்க.
ஆமாம், சைஸ் இப்போ 40 40 சம்திங் 40
40 சம்திங் வரும். விலைங்க?
என்னங்க விலை 17 ரூபா சொல்லுங்க.
விலை விலை 17 வரும். சரிங்க. ஜி, இந்த கரிக்கால் குமேது என்ன பெண்குட்டிங்களா?
இந்த கரிகால் குமேத்து வந்து பெண் குட்டிங்க.
பெண்குட்டி, நெத்தி சுட்டியோடு இருக்குது.
ஆமாம்.
இதுவுமே நெத்தி சுட்டியோடு இருக்குது.
என்னங்க? நெத்தி சுட்டுலாம் இருக்குங்க.
இது வந்து எத்தனை மாதமான குட்டிங்க?
குட்டி ஒரு வயசுக்குள்ளே இருக்குங்க.
ஒரு வயசுக்குள்ள.
ஆமாம்.
வண்டி பழக்கம் எதுவுமே கிடையாது.
ஏன் குட்டிங்க எது இங்கே வண்டியில் ஓடுதுங்க?
ஒரு வருஷம் இங்கே எத்தனை வருஷத்தில் வண்டி பழக்கலாங்க?
ஒரு இப்போ 2 பல்லு போட்டதுக்கப்புறம் கலக்கிறா, இல்லைன்னா சைஸ் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு பல்லு போட்டு சேர்த்துனாலே பழக்கலாம்.
அந்த மாதிரி இருந்தால் பழக்கலாம்.
ஆமாம்.
சரி சரிங்க. இது வந்து என்ன ரேட்டு வருங்க?
போயிட்டு வாங்க.
சுழியெல்லாம்?
சுழி 9 சுழி சுத்தம்.
சரிங்க. என்ன விலை வருங்க ஜி?
விலை 22 ரூபா வருங்க.
22.
இது வந்து ரேஸ் ஓட்டுற வழிகளுக்கு ஆகும். குதிரை குட்டி கொஞ்சம் நல்லா வெறப்பாக இருக்கு.
நல்லா வரப்பா நல்லா.
வெறப்பாக இருக்கு. என்ன
ஜி, இந்த அப்ளாக் என்ன பெண்குட்டியா?
இது பெண் குட்டிங்க.
ஆ
ஆமாம். சுழி ரேட் கம்மியாக இருக்குங்க.
சரிங்க.
இது ஒரு வயசுக்குள்ளே இருக்குங்க.
ஒரு வயசுக்குள்ளே இருக்கும்.
விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 ரூபா.
17. சுழி கொஞ்சம் வச்சு கம்மின்னு இருக்கீங்க.
இந்த நேரத்தில் நல்ல நேரம்.
நிறம் அருமையான நிறம், பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
இந்த பால் முடியெல்லாம் கொட்டிட்டு
பால் முடியே இப்போ தான் கொடுத்துது. அப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 8 மாதம் இல்லைன்னா 6 மாதம் இருக்குங்களா?
இல்லை.
6 to 8 மாதத்துக்குள்ளே இருக்குமா?
ஒரு 8 மாதம், 8 to 10.
சரி ஓகேங்க. அப்படியே அடுத்து பார்த்துடலாம். அடுத்து அங்கே இருக்கிற கரிக்கால் குமேத்துங்களா? கரிக்கால் குமேத்து
இது வந்து கருக்கள் குமேத்தம்பாங்க, நாசிம்பாங்க.
நாசின்னு சொல்லலாம்.
ஆமாம்.
இதுவும் பெண்குட்டி தானுங்களா?
பெண் குட்டிங்க. சுழி 9 சுழி சுத்தம்.
பெண்குட்டி 9 சுழி சுத்தம்.
9 சுழி சுத்தம்.
எத்தனை மாதம் இருக்குங்க இதுக்கு வயசு?
இது வயசு ஒரு வயசுக்குள்ளே இருக்குங்க.
ஒரு வயசு தான் இருக்கும்.
வயசு ஒரு 40 42 வருங்க.
40 42 வரும்.
ஆமாங்க.
விலை என்ன விலை வருங்க இது?
இதுவா? இது விலை பார்த்தீங்கன்னா ஒரு 16 ரூபா வரும்.
16.
ஆமாம். சுழி அடிச்சு.
சுழி கண்டிஷன். சரி ஓகே. அடுத்து அந்த அங்கே உனக்கு படுத்துட்டு இருக்கு பாருங்க. எழுப்பி விட்டு அப்படி. ஏய், அது எந்திரிக்க முடியல, உருண்டுகிட்டே கிடக்குறானுங்க. ஓ, கயிறு லாக் ஆயிருச்சு. மாட்டிட்டேன். படுத்து உருண்டு எந்திரிச்சு பூரா புழுதியா போயிட்டு இருப்பானாட்டு இருக்கு. இது பெண்குட்டி தான்,
இது பெண் குட்டிங்க. பாக்ஸிங் சுழியோடு இருக்குதுங்க.
பாக்ஸிங்கோட இருக்கு.
நெத்திப்பட்டா நல்லா பாக்ஸிங் சுழியோடு, பாக்ஸிங் தெளிவாக இருக்குது. வந்து வரும் பாக்ஸிங்.
பாக்ஸிங் அதாவது 2 சுழி ஒட்டுக்கா இருந்தால் பாக்ஸிங்கில் சேருங்களா?
ஆமாம், இது பாக்ஸிங் சுழி.
இது என்ன ரேட் வருதுங்க இந்த குட்டி?
எதுங்க? இந்த குட்டி 17 ரூபா வருங்க.
17.
ஆமாம்.
எத்தனை மாதம் குட்டி இருக்குங்க? பால் முடியும் இன்னும் இவ்வளோ விளையாட்டு இருக்கு.
ஒரு 2 மாதம் குட்டி இருக்குங்க. இப்போதான்
2 மாதம் தான். இப்போ தான் தீவனமே பொறுக்கிறக்க ஆரம்பிக்குது. இப்போ எப்படி தனியாக கொண்டு போனால் வளர்த்திக்கலாங்களா? 2 மாதங்கிறீங்க.
சாப்பிட்ற
பால் கூடி மறந்துனாவே
டெய்லி காலையில் ஒரு மணி சாயங்காலம் ஒரு மணி பால் வச்சிங்கன்னா குட்டி நல்லா இருக்கும்.
குட்டி நல்லா இருக்கும்.
ஆமாம், பால் கறந்தோன்னா வைக்கும்.
காலையில் ஒரு படி ஒரு படி, அப்போ அந்த அளவுக்கு ஒருத்தர் இருக்கணும்.
சாயங்காலம் ஒரு ஆமாம்.
ஏன் இப்போ பாலை வைக்கும்போது குடிக்கும்போது புறைகிற ஏறி அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எதுவும் வராதுங்களா?
இல்லை, அது ஏன் தண்ணி வைக்கிற மாதிரி தானே பால் வைக்கிறோம். நாம நம்ம குட்டியில போட்டு காட்டுறோம்.
ஓ, அதனால தான் கேட்குறேன். இப்போ
வாயில் திறந்து ஊற்றுனா தான் குறையாது. நீ தண்ணி வைக்கிற மாதிரி வச்சு பாரு, குண்டால குட்டி போட்டு பழகி.
அதுவே குடிச்சிக்க அப்படிங்கிறீங்களா? சரி ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனலாக அதுதாங்க. இதெல்லாம் 25,000 கரெக்டாக தெளிவாக சொல்லணும்னா இந்த சுளிக்கே காசு 25,000 ரூபா.
அந்த அளவுக்கு ஒர்த்தான பீஸு பாஸ் அப்படிங்கிறீங்களா?
ஆமாம்.
ஆ, காசுக்கு தகுந்த ஒர்த்து இருக்குது.
ஆ இல்லை இல்லை.
ஆனால் பரவாயில்ல, 2 மாதத்துலேயே குட்டி நல்லா இப்போ கொஞ்சம் ஹைட்டு வெயிட்டுமா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம், சைஸ் எழுந்திரிக்கணும்.
சைஸு நல்லா எந்திரிக்கும். இது அது கம்மியாக ஆகாது.
இல்லை,
சரி ஓகே, அப்படியே அடுத்து பார்த்துடலாங்க. அடுத்து திப்பு திப்புன்னு இருக்குது, ஜம்முன்னு இருக்கிற ஒரு பெண் குதிரை. இது என்ன செனைங்களா? இந்த குதிரை செனை இல்லை.
இது செனை இல்லை. செனை இல்லை.
ம், இருக்கிறக்க வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம்.
செனை இருந்தாலும் லக்கு தான், இல்லாமல் போனாலும் நம்மளை என்ன சொல்கிறது இல்லை.
சரி சரிங்க.
சுழி வந்து 10 சுழிங்க. இது கரிக்கால் குமேத்துங்க.
கரிக்கால் குமேது 10 சுழி சுத்தம்.
ஆமாம், தொழில் பழக்கம் இல்லைங்க.
ஆ ஆ, குதிரை நல்லா ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்குது.
ஆமாம், நல்லா இருக்கு. ஹைட் வெயிட் நல்லா இருக்கு. நல்லா நல்ல தீவனம், நல்ல சாப்பாடு.
நல்ல தீவனத்தை போட்டு வளர்த்திருக்காங்க.
ஆமாம்,
இது வந்து 10 சுழி சுத்தங்கிறீங்க.
10 சுழி சுத்தம் தெளிவாக.
வண்டி பழக்கம் ஏதாச்சும் இருக்குங்களா?
வண்டி பழக்கம் இல்லைங்க.
வண்டி பழக்கம் இல்லை, ஏறு சவாரி பழக்கம் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
கொண்டு போனால் பழக்கலாம். எப்படி அழகுக்கு வாங்கி வளர்த்திருப்பாங்களா?
இது அளவுக்கு வாங்கி வந்து தீனை போட்டு வச்சுட்டு.
நல்லா திப்பு திப்புன்னு உடம்பு மட்டும் ஏற்றிட்டாங்க.
ஆமாம், இதே 10 20 ஏக்கரா காட்டில் மேய்ச்சிட்டு வந்து போகிறேன்.
ஓ
இது நம்ம தனியாக எங்கேயும் வேறு ஆளுகிட்ட கிடச்சிருந்தா தொழில் பழக்கி நல்லா இந்நேரம் வச்சுருப்பாங்க.
சரி சரிங்க.
சும்மா நின்னதுனால அது குதிரை நல்லா இருக்கு.
குதிரை நல்லா திப்பு திப்புன்னு இருக்கு.
ஆமாம், இது 30 ரூபா சொன்னாங்க.
இது என்ன ரேட் வருதுங்க ஜி? 30 ரூபா. இது பல்லெல்லாங்க?
பல்ல ஆச்சுங்க, ஒரு 6-7 வயசு ஆச்சு.
பல்ல ஆயிடுச்சு, 6 வயசு ஆச்சு.
ம்.
சரி ஓகேங்க, அப்படியே அடுத்து பார்த்துடலாம். இது என்ன சப்ஜாவில் சேருங்களா?
ஆ, இது சப்ஜாங்க.
சப்ஜா, சப்ஜாலேயே புளியும் போகிற மாதிரி புள்ளி புள்ளியாக வந்திருக்கு.
சப்ஜாங்க. இது ஈச்சம்புளி சப்ஜா.
ஆ, ஈச்சம்புளி.
ஆமாம், சப்ஜா கரிக்கால் சப்ஜாங்க.
இது கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்களே.
இது புள்ளி ஈச்சம்புள்ளி இருக்குது, 1 2.
ஆ, இன்னும் 2 ஈச்சம்புள்ளி இருக்கும்.
ஆமாம்,
இது என்ன ரேட் வருங்க ஜி?
இது வந்து சைஸ் ஒரு 44 45 ரூபா. வண்டி தெளிவாக போவாங்க.
ஓ, வண்டி பழக்கத்தோடு இருக்கு.
வண்டி பழக்கத்தோடு இருக்குங்க. வயசு ஒரு 5-6 வயசு இருக்குங்க.
சரி சரிங்க. ஆ,
இது விலை பார்த்தீங்கன்னா இது 22 ரூபா சொல்கிறாங்க.
22.
22 ரூபா.
பேசுனா அனுசரிச்சு தரலாமா?
ஆ, அனுப்பிச்சு கொடுக்கலாம்.
சரி. இது வந்து வயசு எத்தனை வயசு இருக்குங்க இதுக்கு?
எதுங்க? இதுக்கு வயசு ஒரு 5-6 வயசு ஆச்சு.
5-6 வயசு ஆச்சு. பல் சேர்ந்தது.
பரிசு.
சரி சரிங்க. 22 சொல்கிறீங்க. வண்டி பழக்கத்தோடு இருக்குன்னு இருக்காங்க.
ஆமாம்.
சரி ஓகேங்க ஜி, அப்படியே அடுத்து பார்த்துருவோம்.
டன்டடை. அது பார்க்கல, பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு, அது முதல் போட்டது.
அடுத்து இது இந்த கண்ணுக்குட்டியோட ஒன்று படுத்துருக்குது, நல்லா அருமையான கண்ணோட.
கேட்குறாங்க எல்லாம். இது வந்து பொட்டை கணக்குலாம் நம்ம வச்சுக்கிறோம்.
எந்திரி எந்திரி எந்திரி, காட்டு பின்னாடி அது எதுவும் பண்ணாதீங்க. அப்படியே இந்தல திருப்பிட்டாங்க. குட்டியோட ஏண்டா ஏண்டா குட்டியோட குதிரை ஒன்று சேரு இருக்கு. இது என்ன நேரத்தில் சேருங்க ஜி?
இது வந்து தாய் வந்து புளியம்பு கல்டாங்க.
புளியம்பூ கல்டா. குட்டி
கல்டா கல்டா குட்டி வந்து செவலை ரெண்டு கால் வெள்ளையோட
ரெண்டு கால் வெள்ளையோட செவலை
செவலை 9 சுழி தெளிவாக இருக்கு.
குட்டிக்கு. இப்போ இது தாய் வண்டியில் போகும்.
தாய் வண்டியில் போகுது. குணத்தில் நல்லா இருக்கு. யாரோட பேசிக்கலாம் பேசிக்கலாம், எது தொந்தரவு இல்லை.
இப்போ குட்டி போட்டு எத்தனை நாள் ஆச்சுங்க?
குட்டி ஓட்டு ஒரு மாதத்துக்குள்ளே தான் இருக்கு.
ஒரு மாதத்துக்குள்ளே தான் இருக்குது. இது பெண் குட்டி தானே?
பெண் குட்டிங்க இது.
பெண் குட்டியோட இன்னும் பால் குடி மறக்கல. இது வந்து என்ன ரேட்டு வருதுங்க?
ரெண்டும் சேர்த்து 25 ரூபா சொல்லுவோம்.
ரெண்டும் சேர்ந்து 25.
ஆமாம்,
இது வண்டி பழக்கம் இருக்குது பெருசுக்கு.
தாய்க்கு வண்டி பழக்கம் இருக்குது. குணத்தில் தங்கமான குதிரைங்க.
நல்ல கைப்பழக்கமான குதிரை, எந்த சேட்டையும் இல்லை, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
ஆமாம்,
ஆள் குடிச்சிக்கிட்டு இருக்காங்க இன்னும் ஓடிடுவேன்.
பின்னாலெல்லாம் வெவ்வேறு குதிரையெல்லாம் தட்டணும்னா நேரம் காலத்துக்கு மூஞ்சி மேலே வச்சிடும்.
இது அப்படியே கப்பு சிப்புன்னு இருக்கு. அப்புறம் குட்டி பிடிக்கிறதுக்கு வந்தாலும் ஒன்றும் விடாது.
ஆமாம்,
இது குட்டி நான் அப்படியே இருந்து துரத்து துரத்தி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற, அது எதுவுமே கண்டுக்காம கப்பு சிப்புன்னு இருக்குது.
அது ஆத்மா குதிரை குணத்தில் நல்லா
சரி சரி. இது வந்து ஏன்னா மெயின் குட்டியோட வேணுன்னா நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணுவாங்க. இது என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலான்னு சொல்கிறீங்க குட்டியோட?
எது குட்டியோட இது ஒரு 1000 ரூபா முன்ன பின்ன பண்ணலாங்க.
1000 ரூபா முன்ன பின்ன பண்ணலாம், அது கம்மியாக ஆகாது.
ஆமாம், நல்லா இருக்கு இல்லைங்களா? வண்டியில் போகிற குதிரை, வண்டியில் போகிற குதிரையே தனி 20,000 சொல்லுவாங்க.
சரி சரிங்க.
அந்த குட்டி அது சுளிக்கே வேணும், அது தனியாக காசு.
குட்டி சுளிக்கே தனியாக காசு.
வண்டியில் போச்சுன்னா 20 ரூபா, அது குட்டி மட்டும் சுழி அடிச்சுன்னா அது ஒரு 10,000 12,000 32,000. நான் சொன்னது எவ்வளோ?
22 ரூபா சொன்னீங்க.
25 ரூபா சொன்னேன், 24 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
இப்போ விலையில கரெக்டாக இருக்கிறீங்க. சரி ஓகே, 24 தான் ஃபைனல் முடிக்கலாங்களா? சரிங்க ஜி, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
இது வந்து பெண்
பெண் குட்டி அப்படி எந்தில் திருப்பிடுங்க, கிளார் அடிக்கும். பெண் குட்டி குதிரை. இது என்ன சமனில் சேருமா கரிக்காலில் சேருமா?
கரிக்கால் கும்மேத்துங்க.
கரிக்கால் குமேத்து.
ஆமாம், பெண் குட்டி சைஸ் 45 46 வருங்க. 2 பல் குட்டி, ஒரு கால் வெள்ளை.
ரெண்டு பல் குட்டி, ஒரு கால் வெள்ளை.
ஆமாம், தெளிவாக இருக்குது குதிரை.
எத்தனை மாதம் குட்டி இருக்குங்க?
2 வயசு 2 வயசு பல்லு 2 பல்லு போட்டு
பல் போட்டுருச்சுங்களா? ரெண்டு பல் போட்டிருக்கு. ஆனால் இன்னும் வண்டி பழக்கம் எதுவும் இல்லை.
வண்டி பழக்கம் இல்லைங்க.
சரி சரிங்க. இது என்ன ரேட்டு வருங்க
சரிங்க, புரியல. இது விலையா?
விலை?
விலை வந்து இது ஒரு 17 ரூபா வரும்.
17. சுழியெல்லாம்
சுழி 9 சுழி தெளிவாக இருக்குது, தெளிவாக இருக்குது.
9 சுழி தெளிவாக இருக்குது.
ஒரு கால் விலை இது 17 ரூபா ஒரே விலை.
சரி ஓகேங்க. ஒரே விலை ஃபைனல் ரேட் அதான்.
குதிரை சைஸ் இருக்குங்க.
ம்.
சரி ஓகேங்க ஜி, அப்படியே அடுத்து அது என்ன செனைங்களா?
ஆமாம், இது தானே குதிரை.
செனை குதிரை. எத்தனை மாதம் செனை இருக்குண்ணா?
இது ஒரு 7-8 மாதம் இருக்கும்.
8 மாதம். அப்போ எத்தனை 9 மாதத்தில் குட்டி போடுங்களா?
ஏனுங்க
9 மாதத்தில் குட்டி போடுமா 10 மாதத்துலையா?
10 to 12.
10 to 12. குதிரைக்கு சினை காலம் அதிகமா?
10 to 12.
சரி சரிங்க,
பெண் குட்டி ஓட்ட ஒரு 10 எச்சா போட்டு ஆண் குட்டி ஓட்ட
கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரி ஓகே.
இது 10 சுழி ராஜா சுழி இருக்குது.
ம்,
அதனால் நீங்கள் வேறு எதுவும் பார்க்க தேவையில்லை. இதுவும் குணத்தில் நல்லா இருக்கும்.
குணத்தில் தங்கம் அப்படிங்கிறீங்களா? இதுக்கு வண்டி பழக்கம்
வண்டி பழக்கம் இருக்கலாம்.
இருக்கலாம்.
வண்டி பழக்கம் இருக்கலாம்.
சரி சரிங்க. இதோட ரேட் காஸ்ட் எத்தனை வருதுங்க?
இது 22 ரூபா சொல்லுங்க.
22. பல் சேர்ந்த குதிரை.
பல் சேர்த்து வரும்.
சரி சரிங்க. சரி ஓகேங்க ஜி, அப்படியே அடுத்து பார்த்துடலாம். ஜி இது என்ன நேரத்தில் சேரும்? சமன்லையா?
இது வந்து
கரிக்கால் கும்மியத்துலேயே வெளுப்பு.
ஆமாம், கரெக்டாக நேரம் பெருசாக சம்மனைம்பாங்க, வெளுப்பு சம்மன் அப்படிம்பாங்க.
ஆ, வெளுப்பு சம்மன்னு சொல்லுவாங்க, இல்லை கரிக்கால் கும்மியத்துன்னு.
கோயில் கரிக்கால் கும்மையத்துனா துடிக்கும்.
சரி, இது வந்து பெண் குதிரைங்க.
பெண் குட்டி.
பெண் குட்டி.
ஆமாம், குட்டிக்கு குட்டி இல்லையே, 5 வயசு ஆச்சு.
எத்தனை மாதம் இருக்குங்க குட்டிக்கு? 5 வயசு ஆச்சா? இப்போ பல் சேர்ந்துருச்சு. சைஸ் அப்போ இது மேலே வளராது.
இதுக்கு மேலே வளராது.
இது என்ன ரேட்டு வருங்க?
பீஸ் கட்டு பிள்ளை.
ம் சரிங்க, 20 ரூபா. இதுக்கு வண்டி பழக்கம்
வண்டி பழக்கம்
இல்லை. சரி சரி, 20 ரூபா ஃபைனல், அனுசரித்து கொடுக்கலாம்.
அடிச்சு சைஸ் கம்மி தானே.
சரி ஓகே. சரி அடுத்ததுங்க.
பொருளுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட் கொடுத்தாங்க.
காசுக்கு தகுந்த தோசை கிடச்சா போதும் அப்படிங்கிறீங்களா? இல்லை தோசைக்கு தகுந்த காசு கொடுத்தா போதும் அப்படிங்கிறீங்களா?
ஆசையும் வேணாம், அவங்க
சிரமப்படவும் வேண்டாம். சரி ஓகே. அப்படியே அங்கே ஒருத்தர் ரெஸ்ட்லேயே இருக்கிறார் அடிக்கிற வெயிலில். ஆள் பட்டுக்கு தூக்கம் பாருங்க, அடிக்கிற வெயில் கூட தெரியாத அளவுக்கு. எந்திரி. ஜி, இந்த குதிரை என்ன ரேட்டு வரும்? என்ன நேரத்தில் சேரும்?
இது வந்து கரிக்கால் கும்மேத்துங்க.
ஆ,
சைஸ் ஒரு 42 43 இன்ச்சு வருங்க. இது குதிரை. இது விலையில பார்த்தீங்கன்னா ஒரு 17 ரூபா வருங்க.
17.
ஆமாம்,
பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்குங்க?
பல்லு 4 பல்லு.
4 பல் தரத்தில் இருக்கிறது. வண்டி பழக்கம் இல்லை ஏறு சவாரி இது ஏதாச்சும் இருக்குங்களா பழக்கம்?
வண்டி பழக்கம் வேணா இருக்குது.
வண்டி பழக்கத்தோடு இருக்குது.
வண்டி பழக்கத்தோட இருக்கு, லாடத்தோட இருக்கு.
17 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஃபைனல் அனுசரித்து தரலாம்.
இதுலேயும் குறைப்பீங்களா? நீங்கள் கஸ்டமர் கேட்குறாங்களா இல்லையா? நீங்கள்
என்னதான் மளிகை கடையில் நிறைய சாமான் வாங்கினாலும் கடைசியில் கொசுறு வாங்கினா தானே நம்ம ஆளுகளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏங்க
இல்லை, நான் சொல்கிறதே கம்மியாக சொல்கிறேன். இதில் நீங்கள் கஸ்டமருக்கு மேலே நீங்கள் கம்மி பண்ணீங்கன்னா நான் எவ்வளோ தான் கம்மி பண்ணி ஒவ்வொரு கஸ்டமர் வந்தால் எவ்வளோ கேட்டு அப்படியே எடுத்து போகிறாங்க ஒவ்வொருத்தராக
ஆமாம், ஒவ்வொருத்தரே கேட்பாங்க. ஒவ்வொருத்தர் அப்புறம் கம்மி பண்ணி கேட்டால் தானேங்க அப்புறம் சரி அவரை விட இவர்கிட்ட ரேட்டு கம்மிங்கிற மாதிரி இதுவாங்க.
ஜோடி 17 ரூபா சொன்னால் 17 கொடுக்க போகிறாங்களா? நீ அதை விட கம்மியாக தான் கிடைக்கும்.
அதை விட கம்மியாக தான் கொடுப்பாங்க. பேசணும், அதுக்கு ஒரு மணி நேரம் ஓரியாடணும்.
ஆமாம்,
சரி ஓகே, சரிங்க அடுத்ததுக்கு போயிடலாம்.
இல்லை இழுத்துக்கிறேன்.
போதும் போதும். ஆ ஜி, இது என்ன நிறத்தில் சேரும்?
இது வந்து நாசிங்க.
நாசி.
ஆமாம், ரெண்டு கால்
நாசிலேயே ரெண்டு கால் வெள்ளைங்களா? ஆ,
ஃபஸ்ட் கிளாஸ் குட்டிங்க. இது பிராண்ட் இது வரைக்கும் என் கைக்கு கிடைக்கவே இல்லை.
ஃபஸ்ட் கிளாஸ் குட்டி. இந்த மாதிரி பிராண்டே கிடச்சது கிடையாது. ஆள் பார்க்குற நல்லா திப்பு திப்புன்னு ஜம்முன்னு இருக்கு. நல்லா அந்த
இது வயசு கேட்டிங்கன்னா மிரண்டுருவீங்க. 11 மாதம் 12 மாதம் உள்ளதாக இருக்குங்க.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம், நீங்கள் பல்ல பார்க்க
பார்த்தா பல் சேர்ந்து நல்லா கொழுப்பேறின மாதிரி இருக்குது குட்டி பார்க்குறக்கு.
ஏய் பல்ல பாருங்க. நீங்கள் என்ன பல்லு போடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்க இது.
இன்னும் பல்லு போடுறக்கே நாளாகுமா?
ஆமாம், எப்படி இருக்குது
ஒரு இளங்குட்டியா?
குட்டிங்க அது.
இளங்குட்டி இந்த தரத்துலையா
என்கிட்ட 4 மாதம் வந்தது, நான் 7 மாதம் வரைக்கும் கொஞ்சம் வெளியே மேய்ச்சேன்.
வெளியே மேய்ச்சிங்க.
ஆமாம், வெளியெல்லாம் ஒரு
அப்போ சீக்கிரட்டாக ஏதாச்சும் தீவனம் கொடுத்துருப்பீங்க, அதனால்
சீக்கிரட்டால எதுவும் கொடுக்கல. ஒரு காட்டில் சும்மா விட்ட பெரிய விட்ட அவ்வளோ.
சும்மா அப்படியே மேய்ஞ்சிட்டு இருந்தது தான்.
ஆமாம், மேய்ஞ்சிட்டு இருந்தது.
இதுக்கு வண்டி பழக்கம் எதுவுமே கிடையாது. ஒரு வயசு குட்டினா நம்புற மாதிரியே இல்லைங்களா? ஆ,
இது வந்து குதிரையில் ஃபஸ்ட் கிளாஸ் குதிரை, நல்லா பிராண்டட் குதிரை, நாட்டு குதிரை. நெக் அமைப்பு பாருங்க, நெக் எப்படி இருக்குது பாருங்க.
இந்த கழுத்து சேப்பே பார்த்தீங்கன்னா இந்த கத்திவார் மார்வாருக்கு வர மாதிரி கொஞ்சம் ஹைட்டு வெயிட்டுமா இருந்ததுன்னா ஜம்முன்னு இருக்கும். சரி, இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது ஒரு 45 ரூபா வருங்க.
45.
ஆமாம், பொருள் நல்ல பொருள், இது மாதிரி கிடைக்கவே கிடைக்காது.
தரமான தரமான பீஸ் அப்படிங்கிறீங்களா? ஆ
மூஞ்சி அமைப்பு நல்லா இருக்கு, கழுத்து அமைப்பு நல்லா இருக்கு.
சரிங்க.
ஆமாம், இது என்ன சரி ஒரு 6 மாதம் மேய்ச்சி அதுக்கப்புறம் வண்டி வைக்கலாம்.
6 மாதம் மேய்ச்சா கொண்டு போய் விற்கிற நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
நல்ல பொருள், சாது நல்ல பொருள்.
இது சுழியெல்லாங்க
சுழி ராஜா சுழியோடு இருக்குதுங்க.
ராஜா சுழியோடு இருக்கிற பெண் குதிரை, பெண் குட்டி, குதிரை இல்லை.
பெண் குட்டிங்க இது கிடைக்காது.
இது ஒன்றும் ஹைட்டாருங்களா?
ஹைட்டு வருங்க.
ஆ, இப்போ பரல, இன்னும் ஒரு வருஷமே ஆளுங்கிறீங்க.
ஒரு வயசு குட்டிங்க சரியா.
சரியா ஒரு வயசு குட்டி.
நான் ஒரு மாதம் ஜாஸ்தியாக சொல்லிக்கிறேன். கைக்கு வந்து 11, இப்போ 7 நாள் 11 தான் ஆச்சு.
ஆ
நீங்கள் ஒரு வருஷம் இப்போ சேர்த்தியே போட்டுக்கலாம், ஒரு மாதம் சேர்த்தியே போட்டுக்கலாம்.
சரி ஓகே.
சரிங்களா?
சரிங்க ஜி, அப்படியே அடுத்து
அவ்வளோதான் முடிஞ்சு. 10 ரூபா சொல்கிறேன்.
ஆண் குதிரை தம்பி
ஆண் குதிரை எனக்கு எக்ஸ்ட்ரா இதுக்கெல்லாம் வேண்டாம் சார், எக்ஸ்ட்ரா இதுக்கெல்லாம் வேண்டாம். குதிரை இது நான் 10 ரூபா சொல்கிறேன், அனுசரிச்சு கொடுப்பேன்.
அனுசரித்து கொடுப்பீங்க. அப்படி என்ன இந்த குதிரையில் ஸ்பெஷல்? பஞ்சகல்யாணியில் சேருமா?
இது 4 வேலை மேலே தெளிவாக இருக்குது.
ஆ, நெத்தி வெள்ளை
அப்புறம் இது சம்மனில் சம்மன் சட்டை.
சம்மன்லேயும் சட்டை.
ஆமாம்,
ஆ, நெத்தி வெள்ளை இருந்ததுன்னா பஞ்சகல்யாணிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. 4 கால் வெள்ளை.
ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க.
தகுந்த மாதிரி வச்சு பண்ணி நம்மளுக்கு தெரிஞ்சு அவ்வளோதான்.
நம்மளுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். இது எத்தனை மாதம் குட்டி இருக்குங்க?
இது ஒரு வயசுக்குள்ளே இருக்கு.
ஒரு வயசு தான் இருக்கும்.
ஆமாம்,
இது எப்படி ஹைட் ஏறுமா இல்லை போனி மாதிரி இதே தரம் தானா?
ஹைட்டு போனியாக இருந்தாலும் நம்மளுக்கு இன்னும் கீழே நின்றுருக்குங்க. இது போனியும் இல்லை, கொஞ்சம் நார்மல் ஹைட்டு வரும்.
ஆ, அதான் அந்த சைஸு குதிரை மாதிரி வரும்.
ஆமாம், ஒரு நார்மலாக ஒரு 40 42 இன்ச் சம்திங் வரும்.
ரொம்ப ஹைட்டாக வராது. 42 இன்ச்சு சம்திங் வரும்.
ஆமாம்,
சரி, ஓகே. இது வந்து இப்போ 10 ரூபா சொல்கிறீங்க, பேசின விலை அனுசரித்து தரலாம்.
இது ஆண் குட்டிங்க.
சுழி ஆண்குட்டி சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை இல்லைங்க?
ஆமாம், துளியில அந்த கோளாறு இல்லை. துளியில் 10 இன்ச்சு இருக்கு.
சரி ஓகே. சரி ஓகே ஜி, அப்படியே பதிவு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம விஜயபுரம் தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க. இங்கே இருக்கிற குதிரைகள் வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாமா, இல்லை வீட்டுக்கு வர மாதிரி இருந்ததுன்னா உங்கள் கான்டாக்ட் நம்பர் இதுக்கு தர முடியுமா?
இல்லை, இங்கே என்ன 2 நாளைக்கு இருக்கும். 26 to 30 வரைக்கும் இங்கே.
30 மட்டும் இங்கே இருப்பீங்க.
நாளைக்கு குதிரை ரேஸு, நாளானைக்கு மாட்டு ரேஸ் நடக்கும்.
ம், சரி
இது வந்து நீங்கள் இந்த 2 நாளைக்கு இங்கேயே இருப்போம்.
சரி,
வந்தீங்கன்னா இங்கேயே வாங்கிக்கலாம். வர முடியாத ஆளுகள் வந்து நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வாங்க.
வீட்டுக்கு வரலாம். அது போக அடுத்து அந்தியூர் தேர் வந்துருச்சு, அங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம்.
அந்தியூர் தேர் வந்து அங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம். அந்தியூர் தேருக்கு நீங்கள் முதல்ல புக் பண்ணிட்டு கூட வரலாம்.
சரி ஓகே.
ஆமாம், இந்த மாதிரி வேணுன்ட்டா நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு அட்வான்ஸ் எல்லாம் எதுவும் வேண்டாம். இந்த மாதிரி வேணும் எடுத்துக்கிறேன்னா கன்ஃபார்மாக எடுத்துக்கலாம்.
சரி ஓகே, அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி எந்த டைமில் கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்லிடுங்க.
88 கான்டாக்ட் காலையில் 8 to night ஒரு 6க்குள்ளே கூப்பிட்டாலும் சந்தோஷம். அதுக்கு மேலே கூப்பிட்டாலும் ரொம்ப
அதுக்கு மேலே கூப்பிட்டா நீங்கள் பேசாமல் அந்த நம்பரை சைலண்டில் போட்டு வச்சுருங்க, அவ்வளோதான் நம்மளால சொல்ல முடியும்.
நைட்டு 1 மணிக்கு 12 மணிக்கெல்லாம் கால் வருதுங்க.
ஏன்னா அப்போ தான் நாங்கள் வீடியோவை பார்க்குறோம்.
பாருங்க, இல்லைன்னு காலையிலேயே கூப்பிடல.
காலையிலேயாச்சும் கூப்பிட்டு பேசிக்கலாம். சரி ஓகேங்க ஜி, அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
8825420349.
349.
ஆமாம், 88 25 420 349.
ம்,
என் பேர் செல்வராஜுங்க.
சரி ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.